அறம் செய்ய விரும்பு, அவ்வளவுதான், அதுக்கு மேல எதுவும் கிடையாது. நீ அறத்தை செய்தே ஆக வேண்டும், அதைத்தான் நீ விரும்ப வேண்டும், அவ்வளவுதான், அதுக்கு மேல எதுவும் கிடையாது. இதுதான் முதல் பாடல். ஏன் அவ்வை பாட்டிக்கு தெரியாத எவ்வளவோ விஷயங்கள் இருக்கே, அதை சொல்லலாமே? கிடையாது. எதை நோக்கி நாம் செல்ல வேண்டுமோ அதை ஆணித்தரமாக முதல் பாடலிலேயே சொல்லிவிட்டாள் அவ்வை பாட்டி. அதற்கப்புறம் தான் மற்றதெல்லாம் ஊக்கமது கைவிடேல். பகவத்கீதையில கண்ணன் அழகாக சொல்கிறார். அர்ஜுனன் சண்டை போட மாட்டேன்னு உட்காந்துட்டான் தேர்ல. என்னால சண்டை போட முடியாது, ஏன்னா முன்னாடி நிற்கிறவன் பூரா என் சொந்தக்காரன், என்னால சண்டை போட முடியாது அப்படின்னு மனக்கலக்கத்துல உட்காந்துட்டான். அப்ப கண்ணன் சொல்றாரு, இந்த நேரத்துல உனக்கு இந்த கவலை தேவையா? நம்ம இப்ப எங்க வந்து நிக்கிறோம்? கையில வில்லோட வந்து நின்னாச்சு, போர்க்களத்தை விட்டு திரும்பி போகலாமா? இந்த நேரத்துல இந்த மனக்கலக்கம் உனக்கு வரலாமா? இப்படி கோழையை போல் அழுகிறாயே அர்ஜுனா, எழுந்து நில் அப்படின்றார். முதல்ல கண்ணன் சொன்னது எழுந்து நில், அரைஸ் அவேக், அவ்வளவுதான். முதல்ல நீ எந்திரிச்சு நில்லு, அதுக்கப்புறம் கண்ணை திறந்து பாரு. கண்ணை திறந்து பார்த்துட்டு எந்திரின்னு சொல்லல, சோர்வா உட்கார்ந்து இருக்கிறாத. முதல்ல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அப்படின்னு நொடிஞ்சு போய் உட்கார்ந்துடாதீங்க, எந்திரிச்சு நில்லுங்க. அதுக்கப்புறம் கண்ணை திறந்து இந்த உலகத்தை பாருங்க, இந்த உலகம் மிகப்பெரியது. இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன? அறம் தெரியும், அன்பு தெரியும். இதுக்கெல்லாம் அடிப்படை என்னன்னா தூய மனது. ஒரு மனம் தூய்மையாய் இருந்தால் மட்டும்தான் அங்கே அன்பு இருக்கும். தூய்மையான மனது இல்லைன்னா அங்கே வெறும் பொய்யான சிரிப்பு மட்டும்தான் இருக்கும். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். ஆண்டாள் பாடுறாங்க. இது அருமையான மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல தூய மனதோடு சென்று நான் இறைவனை வணங்குகிறேன், இறைவா எனக்கு நல்ல அருளை புரிவாயாக அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கேட்கிறாங்க. என்ன கேட்கறது? என்ன பணத்தை கொடு பொருளை கொடுனா கேட்டாங்க. இல்ல, தூய மனது. தூய மனது தான் எல்லாத்திற்குமான அடிப்படை. அப்ப அந்த தூய மனது, அறம், அன்பு, இதை சார்ந்த வாழ்க்கை தான் நமக்கு முழுமையான ஒரு வெற்றியை கொடுக்கும். ஒரு கதையோட நம்ம ஆரம்பிக்கலாம். ஒரு மாணவன் இருந்தாரு. அவங்க அப்பா வந்து ஒரு சிற்பி. அந்த சிற்பி வந்து தன்னுடைய மகனுக்கு நிறைய சிற்பங்களை செய்யறதுக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த பையனுக்கு அதை படிக்கிறதுல ஆர்வம் இல்லை. இப்போ நிறைய பேர் நம்ம ஸ்கூலுக்கு வரோம் இல்லையா, ஆர்வமே இல்லாமல், அதுவும் திங்கக்கிழமை ஆயிடுச்சுன்னா அது மாதிரி ஆர்வமே இல்லாமல் அவன் படிச்சுட்டு இருக்கிறான். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அவனுக்கே ஏதோ ஒரு விருப்பம் இல்லாமல் படிச்சுட்டே இருக்கிறான். ஒரு நாள் கடற்கரையில் அப்படி நடந்து போகிறான். கடற்கரை மணலை அப்படி வேடிக்கை பார்த்துட்டு நடந்து போகிறான். திடீர்னு அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துருச்சு. கடற்கொள்ளையர்கள் வந்துட்டாங்க கப்பலில். இவன் அங்கே நின்றுட்டு இருந்ததுனால அப்படியே அவனையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இவன் எவ்வளவோ சொல்கிறான், நான் கடற்கொள்ளையன் இல்லை, நான் சும்மா வேடிக்கை பார்க்க வந்த ஆள், என்னை இப்படி தூக்கிட்டு போயிட்டீங்களேன்னு எவ்வளவோ பிரச்சனை பண்ணுறான். ஆனால் அவனை யாரும் விடலை. இந்த கப்பல் ஒரு இடத்துல போய் நிற்கிது. அது எந்த இடத்துல நிற்கோ அந்த நாட்டுடைய அரசன் கடற்கொள்ளையர்கள்னு நினச்சி இந்த பையனையும் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த பையன் சிறைச்சாலையில் இன்னொரு நாட்டில் இருக்கிறான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த நாட்டுடைய அரசன் கேட்குறான், நீ வந்து கடற்கொள்ளையான? இல்லை, நான் சிற்பியுடைய பையன், நான் சிற்பமெல்லாம் நல்லா செதுக்குவேன் அப்படின்னு சொல்லும் போது இவனை யாருமே நம்பலை. நீ கூட வந்தவன் நீயும் கடற்கொள்ளையன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கு ஒரு 3 மாதம் ஜெயில் தண்டனை, அதுக்கப்புறம் டைரெக்டாக தூக்கு தண்டனை அப்படின்னு அறிவிச்சாச்சு. இப்போ இவனுக்கு ஒரே பதற்றம் மனதுக்குள்ள, நம்மளுக்கு ஏதோ ஆயிருமோன்னு பயப்படுறான். அப்போ அங்கே கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, நீ சிற்பிதான் எப்படி நிரூபிப்ப? என்னுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கிறதா நீ நினைச்சுக்கோ. நீ சிறையில தங்கியிருக்கிற, அங்க இருக்கக்கூடிய கல்லில் ஒரு அழகான சிற்பத்தை செதுக்கு, இதை பார்க்குறவங்களுக்கு தெரியும் நீ தான் சிற்பின்னு. அந்த பையன் முயற்சி செய்யறான், அவனால முடியல. ஏன்னா அவன் ஏனோ தானோன்னு கத்துக்கிட்டான் அந்த வித்தையை. என்னைக்குமே ஒரு வித்தையை வந்து ஏனோ தானோன்னு கற்கக்கூடாது. ஸோ அவன் கடுமையா முயற்சி செய்து ஒரு சிற்பத்தை உருவாக்குறான். அழகா முயற்சி பண்றான், முடியல, முயற்சி பண்றான், முடியல. கிட்டத்தட்ட 3 மாசம் கடுமையா முயற்சி செய்து ஒரு சிற்பத்தை உருவாக்கியாச்சு. இவனுக்கு தூக்கு தண்டனை நாள் வருது. மன்னர் கடைசி ஆசை என்னன்னு கேட்கிறாரு. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், நான் செதுக்கிற சிற்பத்தை நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்றான். சரி வா அப்படின்னு மன்னரும் சரி உன்னுடைய கடைசி ஆசை இதுதான் நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு கூட்டிட்டு போறார். அந்த சுவத்துல பார்த்தா அந்த நாட்டினுடைய அரசி ராஜமாதாவின் சிற்பத்தை அழகா வரைஞ்சி வச்சிருக்கிறான், செதுக்கி வச்சிருக்கிறான். மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். அப்ப நீ உண்மையே வந்து ஒரு சிற்பி தானா, உன்னை போய் நாங்க வந்து கைது பண்ணிட்டோம்னு உன்னை விடுதலை பண்ணிடுறார். அப்ப இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு வித்தையையும் நாம் ஏனோ தானோன்னு கற்கக்கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு நம்ம படிக்கணும்னு சொல்லி கிளம்பி வந்தாச்சுன்னு சொன்னா முழு முதல் மூச்சோடு அந்த கல்வியை கற்க வேண்டும். அதுதான் அந்த கல்விக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு மரியாதை. சும்மா ஏதோ படித்தோம், பரீட்சை எழுதணும், பாஸ் பண்ணணும்னு போகக்கூடாது. முடிஞ்ச அளவு 100% உழைப்பை நாம் நல்க வேண்டும். அதுதான் கர்மயோகம். கர்மயோகம்னா என்ன, யோகானா என்ன, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. உடற்பயிற்சி செய்வது மட்டும் யோகம் கிடையாது. நாம் செய்யக்கூடிய காரியத்தை 100% அர்ப்பணிப்போடு செய்யணும். அதுதான் யோகா, வேற எதுவும் யோகா கிடையாது. உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அதற்கு அர்ப்பணித்து விட வேண்டும். கர்ம யோகியாவே மாறிடு அப்படிங்கிறார் கண்ணன்.
இதற்குன்னு தனியா படிக்க வேண்டாம். நீங்க ஒரு தொழில இருக்கிறீங்கன்னா அந்த தொழிலை 100% நேசித்து செய்யுங்க. மாணவர்களா இருக்கிறீங்கன்னா நமக்கு என்ன வேலை இங்க? முழு முதல் மூச்சோடு கல்வியை கற்க வேண்டும். அந்த வேலையில நம்ம மனதை செலுத்தணும். அதுதான் கர்மயோகம். அதை நாம் செய்தாலே அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கிறோம்.